ரோபோ சங்கரோட மறைவு எனக்கு மட்டுமல்ல, பல நடன கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், சின்னத்திரை கலைஞர்கள், பெரிய திரை கலைஞர்கள், அவரது ரசிகர்கள் அனைவருக்குமே அது ஒரு பெரிய இழப்பு தான். அவர் ஒரு நாடக கலைஞர், நடன கலைஞர் அப்படின்றதுனால தான் நான் நடனம் ஆடிட்டே வந்தேன். நிறைய பேருக்கு அது ஒரு கோமாளித்தனமாக தெரியலாம். நடனமாடி என்னுடைய அஞ்சலியை செலுத்துகிறேன். எனக்கு தெரியும் ரோபோ தீபாவளி அந்த படத்தில் தான் முத முதல்ல நடித்தார். நான் ரோபோ எல்லாரும் தீபாவளி படத்தில் ஜெயம் ரவியோட ஃப்ரெண்டாக நடிச்சிருப்போம். அப்போது லஞ்ச் டைமில் அவர் வந்து நடித்து காட்டுவார். அப்போது கண்ணை மூடிட்டு பார்த்தாக்க கேப்டன் வாய்ஸ் அப்படியே கேப்டனே வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஜாதி ஜாதின்னு சொல்றியேடா, ஜாதியாடா உங்களை பெத்துச்சு, உங்கள் அம்மாடா, அது கண்ணை மூடிட்டு பார்த்தாக்க அப்படியே கேப்டன் நம்ம முன்னாடி வந்து நின்று பேசுகிற மாதிரி இருக்கும். அப்படி கேப்டன் மாதிரியே பேசுவார். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருடைய மகள் இந்திரஜா, அப்போ 2-3 வயசு தான் இருக்கும். அவங்களும் அந்த புரட்சி தலைவர் மாதிரி அப்படிலாம் பண்ணி நடிச்சுக்கிற பேச்சே வராது. அப்படி பார்த்த ரோபோவை இன்னைக்கு சடலமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ சமீபத்தில் ஒரு வாரம் முன்னாடி கூட ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறப்ப சொன்னார், கூலு லெஜண்ட் சரவணன் ரசிகர் மன்றத்தில் இருக்கீங்க போல, வீடியோலாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அந்த கரகரத்த குரலில் மிமிக்ரி பண்ணி காமிச்சார். தண்ணியில் இருக்கும் மீன், நாங்களாம் லெஜண்டோட ஃபேனு அப்படின்னு சொல்லி என்னோட கரகரத்த குரல்லே பேசிட்டு என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. இன்னமும் ஞாபகம் இருக்குது. அப்படி ஒருத்தரை பார்த்த உடனே அவருடைய வாய்ஸை எடுக்கக்கூடிய திறமை உள்ள ஒரு கலைஞன். அந்த கலைஞனை 46 வயசுலேயே அந்த ஆண்டவன் எடுத்துக்கொண்டார். ஆண்டவா, அந்த மாதிரி ஒரு கலைஞனை எடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? இனிமேல் இந்த மாதிரி ஒரு கலைஞன் உனக்கு வேணும் என்றால் என்னை எடுத்துக்க, என்னை எடுத்துக்க. அந்த சிரிக்க வைக்கும் கலைஞனை விட்டு என்னை எடுத்துக்க. இது பார்க்குறவங்களுக்கு ஏதோ கோமாளித்தனமாக தெரியலாம். இதுதாங்க அன்புன்றது. ரசிகர்கள் இன்னைக்கு எவ்வளோ பேர் பார்த்தீங்களா? ஒரு பெரிய கலைஞர் மறைந்தால் கூட இவ்வளவு கூட்டம் சேருமா என்பது தெரியல. இந்த தெருவே நிரம்பி வழியுது, அவ்வளவு கூட்டம். இதுதான் ரோபோ சேர்த்து வைத்த சொத்து. அது மட்டும் இல்லை, நிறையா பேர் இப்போ சோசியல் மீடியா ஒரு தவறான கருத்தை போட்டுட்டு வரீங்க. ரோபோ சங்கர் மதுக்கு அடிமையானதால தான் அன்னைக்கு அவர் உயிர் போயிடுச்சு அப்படின்னு. அது இல்லை. ஆனால் அவரே பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, நான் குடிக்காத சரக்கு இல்லை, ஏறாத ஃப்ளைட் இல்லை அப்படின்னு. நல்ல ராஜபோர்க்க வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்தார். ஆனால் இப்போ கடந்த ஒரு 3 வருடமாக அதெல்லாம் விட்டுட்டாரு. ஏன்னா அவரே பல சொற்பொழிவுகளில் கொடுத்துருக்காரு, நீங்கள் மதுக்கு அடிமையானால் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படும், உங்கள் குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மஞ்சக்காமாலை ஏற்கனவே அவர் இருந்தது உண்மை. ஆனால் அதெல்லாம் இப்போ எல்லாமே போயிடுச்சு. இப்போ அவர் உடல்நிலை சீராக தான் இருந்தது. இருந்தாலும் இயற்கை அவரை இழுத்து கொண்டது. அந்த ஆண்டவன் அவருடைய கணக்கை முடித்து வைத்து விட்டார். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு கலைஞன் பிறப்பாரா என்பது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். அவரது குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல். தயவு செய்து தயவு செய்து கேட்குறேன், உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், மது யாரும் அருந்தாதீங்க, சரிங்களா? மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, சரிங்களா? இவரும் மதுவால் இறக்கலை, ஆனால் இவர் மதுக்கு அடிமையாக இருந்தது உண்மைதான். இப்போ அதெல்லாம் விட்டுட்டாரு, சரிங்களா? தயவு செய்து தயவு செய்து சொல்கிறேன், இந்த பாலிமர் சேனல் மூலமாக சொல்கிறேன், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் எல்லாருக்குமே கேடு தான். தயவு செஞ்சு மதுவை விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க.